எதுக்கு வந்துருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்த வந்து ஒரு காரணமாக நம்ம எல்லாரும் உள்ள வந்துருக்கிறோம். கருணைன்ற ஒரு விஷயத்தை வளர்த்துக்கிறதுக்கோசம் வந்துருக்கிறோம். உண்மைதானே இது? அந்த கருணையை எந்த அளவுக்கு நம்ம வளர்க்குறோமோ அதுதான் அறிவாக மாறும். இங்கே என்னன்னா அறிவு வேற, கருணை வேற, அன்பு வேறன்னு இருக்குது. மூணுமே ஒரே பொருள் தான், அது வெவ்வேறு கிடையாது. அது வெவ்வேறையா இருக்கணும் தான் நம்மளால வந்து அறிவு எது, அன்பு எது, கருணை எதுன்னு தெரியல. ஆனால் மூணுமே ஒரே பொருள் தான். அந்த கருணையை நீங்கள் ஊன்றி செஞ்சீங்கன்னா அதில் ஒரு அன்பு வெளிப்படும். அந்த அன்பு அதிகமாகும் போது அது அறிவாக மாறிடும். அறிவு பொருள் தான் நம்ம எல்லாரும். அறிவுன்றது உணர்வுன்றது ஒன்று தான். ஏன்னா உணர்வு கொண்டு தான் நம்ம இந்த உடலுக்குள்ள டிராவல் பண்ண முடியும். நம்ம இப்போ உங்களை எல்லாரும் பொறுத்த வரைக்கும் பார்த்தா அந்த சராசரமும் இந்த உடல் ஒன்று தெரியும் தானே. நம்ம ஆன்மீக பாதையில் எல்லாரும் சயின்ஸ் மூலியமாக சொன்னது தான். இதெல்லாமே நான் வந்து நேரஸ்ட்டாக ஒரு சும்மா கொஞ்ச நேரம் உட்காரும் போது எல்லாமே லைவ்ல உணர்ந்துருக்கிறேன். எல்லாமே எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உடல் மெய், உடலை காக்கணும், உடல் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, உடலுக்குள்ள இருக்கிற பொருளை காக்கணும்னு சொல்லுவாங்க. உடல் இருக்கிற பொருளை நம்ம காக்கணும்னா இந்த உடல் அவசியம். ஆனால் உடல் எங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். ஆனால் எனக்குள்ள கேட்ட எப்படி கேட்டதுன்னா, இந்த உடல் இல்லாமல் உன்னால் முழுமையை எட்ட முடியாது. என்ன காரணம்னா, இந்த உடல் தான் இந்த அண்ட சராசரோட முழு தேகமே சிற்றல் தேகமாக இருக்குது நமக்கு. இதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அப்பதான் கேட்கணும், ஓ இந்த அளவு ஒரு தன்மை. ஏன்னா இந்த உடல்ல ஒரு தன்மை குறைஞ்சா கூட அந்த முழுமை உன்னால எட்ட முடியாது அப்படின்ற ஒரு நாள் எனக்குள்ள எல்லாமே கொஞ்ச நேரத்தில் எனக்கு தெரியும். ஒரு ஒரு கால நேரத்தில் எதுவுமே எனக்கு படிக்கவே தெரியாது. ஒரு கால நேரத்தில் அளவுக்கு அளவுக்கு மேல அறிவு என்னோட அது காரணம் ஒன்றே ஒன்று தான். நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த கருணையான சிந்தனையே சுற்றி இருப்பேன். இப்போ கூட நான் வரும்போது பார்த்தீங்க, ஒரு நாய் சாணியை சாப்பிட்டுட்டு இருந்தது. அது சாப்பிட்டு இருந்து நான் பார்த்தேன். இப்போ அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மதிப்பாக பிஸ்கெட் போடுப்பான்னா பிஸ்கெட் போட்டாங்க. இப்போ இதே உணர்வு நம்ம எல்லாருக்கும் வந்தா, அந்த நாய் சாப்பிடுது, சாணியை சாப்பிடுது, பசிக்குது, அது நம்ம ஒரு பிஸ்கெட் போட்டால் அதை சாப்பிட போகுது இல்லையா? இப்போ இந்த நம்ம அதை பார்க்கும்போது அந்த நாய் அந்த சாணியை நீ சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படி பார்க்கணும். நம்ம அப்படி பார்க்கணும், நம்மளுக்கு பக்குவம் வரணும். ஏன்னா இது பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையிலேயே அந்த நாய் கிடையாது, அது நம்ம தான். அது நமக்கு தெரியல. ஏன்னா பிறர்னு நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா, இங்கே பிறர்னு ஒரு பொருளே கிடையாது. பிறர்னு ஒரு பொருளே கிடையாதுங்க. எல்லாமே சேர்ந்து ஒரே பொருள் தான். உன் அறிவு தெளிவில்லாதனால நீ பிரிச்சுனே போற. உன்னை பொறுத்தவரைக்கும் உன் குடும்பத்தை இது எந்துன்னு பார்க்குற, அடுத்து அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிரிஞ்சு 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 இந்த இயற்கை வந்து பல பரிமாணம். ஆனால் எல்லாம் ஒன்று ஒரே பொருள் தான். ஆனால் அந்த ஒரே பொருள்னு அறிவு வந்து நீங்கள் கருணை மிகுதியாகும் போது அந்த அறிவு நம்மகிட்ட தானாகும். அப்போ தான் நீங்கள் எல்லா பொருளாக மாற முடியும். இப்போ நான்லாம் அதிகமாக நான் சொற்பொழி பண்ணும்போது நான் பஸ்லலாம் பேசுவேன், வடலூர் பயணத்துக்கு கூட்டு போவேன். இப்போ போன மாதம் ரெண்டு பஸ்ஸு கூட்டு போயிருந்தோம். இப்போ கூட்டு போக சொல்லுவேன், நாயை பாருங்கள், நாயை பார்த்துட்டு என் மூஞ்சி நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க, அந்த நாய்க்குள்ளே நான் தெரியும்னு சொல்லுவேன். எனக்கு அப்படி பார்த்து கால் பண்ண ஆளாக இருக்கிறாங்க. ஐயா நான் நாயை பார்த்தேன், உங்கள் ஞாபகம் வந்துச்சு, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி இப்போ என்னோட ட்ராவலும் பண்ணிருக்கிறாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நாயோ நானோ பெருசோ சிறுசெல்லாம் கிடையாது, இங்கே எல்லாமே சேர்ந்து ஒரே பொருள் தான். அந்த நாயும் நானும் ஒன்றுன்றது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். இந்த அறிவை நம்ம பெறது தான் இந்த உலகத்தில் நடக்கிற நிகழ்வுல ஒன்று ஒன்றையும் நான் தான் நான் தான் அறிவு தான் அறிவு. உண்மைதானே?
இது ஒரு ஒரு நிகழ்வும் நான் தான். அது தவறா இருக்கட்டும், அது நன்மையா இருக்கட்டும், ஜீவராசியா இருக்கட்டும், ஜட பொருளா இருக்கட்டும், இது எல்லாமே நான்ன்ற அறிவு என்னைக்கு உனக்குள்ள ஏற்படும், அதுதான் முழுமையா இருக்கும். இப்போ இந்த அறிவெல்லாம் எனக்கு சிறிது நேரத்தில் வந்துருக்கும், கொஞ்ச காலத்துக்குள்ளே. இப்போ இந்த செயல் நாங்கள் ஆரம்பிச்சு ஏழு வருஷம் தான் ஆகுது. அந்த ஏழு வருஷத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளேயே எனக்குள்ள பெரிய மாற்றம் வந்து. இந்த உடலை ஒளியை மீட் பண்ணுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒளியை மீட் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஃபோட்டோ எடுத்துங்க, ஃபோட்டோ எடுத்துங்க,
ஏன்னா உடல் ஒளியை மீட் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
நீங்கள் ஃபோட்டோ எடுத்துங்க.
இந்த உடலாக ஒளியை மீட் பண்ணதுக்கப்புறம் தான் வளர்த்தே வந்தேன். என்ன உடலெல்லாம் ஒளியை மீட் பண்ணி என்னாலே தெரியலையே அப்படின்னு வரும்போது வல்லார் போட்டுருக்காரு ஜீவகாருண்யமான என்னென்ன மாற்றம் நடக்குது இந்த உடல்ல. அவர் சொன்ன மாதிரி ஒரு சில ஒரு ஒரு நிறைய மாற்றங்கள் எனக்குள்ள நடக்க ஆரம்பிச்சு. இப்போ என்னால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒளியவே ஜூம் பண்ண முடியும். இப்போ நான் உங்களோட நார்மலாக வந்து பேசுகிறேன் இல்லையா? இப்போ இங்கே ஐயா வந்து என்னை கூப்பிட்டு வந்து இங்கே பேச வச்சிருக்காருன்னா, ஐயா வந்து நம்ம மூணு வருஷம் என்னை பார்த்துருக்காரு. நான் அப்பயே நிறைய விஷயம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு பெருசில் வந்து என்னை பார்த்து போனாங்க. இப்போ அன்னைக்கு இருக்கிறத இங்கே மாற்றம் வந்து இன்னும் கூடுது. என் அறிவு வந்து இன்னும் நாளுக்கு நாள் மாறுது. ஒரு ஒரு நாளுக்கு ஒரு நாளே மாறுதுன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா இந்த சூழலாக நான் மாறுன்னு தெரியுது. உண்மையிலே சூழலும் நம்மளும் ஒன்று தான். நம்ம அது ஒரு வெவ்வேறு வச்சுக்கிறோம். சூழலுன்றதும் இந்த மனித தேகன்றதும் ரெண்டுமே ஒன்று தான். இந்த இயற்கைன்றது அதுவும் எல்லாமே சேர்ந்து ஒரே பொருள். இப்போ அந்த சூழலுக்கு எப்படி ஒரு நாள் இருக்கிற மாதிரி ஒரு நாள் மாறுமோ அதே போல என்னோட அறிவோட திறனும் மாறினே இருக்கும். அதை நான் அப்படியே நேரஸ்டாக பார்க்குறேன். என்னால் வந்து அந்த இயற்கையை என்ன ஒரு ஒப்பு வச்சு பார்க்க முடியுது. பார்க்கும்போது எனக்குள்ள அந்த மாற்றம் நிகழ்ந்து எனக்கு தெரியும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி அறிவு நாளைக்கு மாறும். நான் ஒரு ஒரு காலம் ஒரு ஒரு மாதிரி நான் பேசிட்டே இருக்கிறேன். இப்போ இந்த சூழல் எப்படி மாறும்? ஆனால் கருணையில மட்டும் எனி டைம் அந்த சிந்தனையில் இருக்கிற எண்ணம் மட்டும் இந்த செய்தி இப்போ நான் செய்யறது கூட குறைவாயிடுச்சு. ஆனால் அந்த பாவனை பண்ணுற திறன் அதிகமாகிடுச்சு. இப்போ எனக்கு இப்போ கூட வேணாடு போயிட்டு வந்தாங்க, கேரளாவில் நடந்தது நிகழ்வு. இப்போ நான் எங்கேயுமே போக மாட்டேன். எனக்கு எந்த பஸ் ரூட் எங்கே போகிறது தெரியாது. காரணம் கூட்டு போனால் தான் போகணும், இல்லை போக மாட்டேன்.
நீங்கள் எடுத்துங்க.
இன்ன வரைக்கும் ஃபோன் நம்பர் கூட தெரியாது எனக்கு. திரும்பி என் கூட ஒரு ஐம்பது ஐயா நீங்கள் போகணும்னு தோணுதுயா, நீங்கள் போகலாமான்னு. அவர் போகிறேன்னா சொன்னார், நானும் வரேன். இப்போ நான் வரணும் ரொம்ப சந்தோஷமாயிட்டார். ஐயா நீங்கள் அங்கே போகிறேன்னா ஏதோ ஒரு மாற்றம் நடக்கும் போல. எனக்கு நான் உண்மையிலே எனக்கு எதிர்பார்க்கல. நீங்கள் அந்த இடத்துல எங்கே அந்த நிகழ்வு நடக்கும் அந்த இடத்துல போய் நான் ஒரு ஊர் உட்காந்துருக்கேன். எனக்கு உண்மையிலே லாங்கு போக மாட்டேன், மலையில ஏற மாட்டேன். அந்த இடத்துல போய் நான் ஒரு வாரம் உட்காந்து என்ன காரணம்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் போயிட்டு வந்தேன் கேரளா. நான் போன மாதிரி தெரியல, நான் வந்த மாதிரி தெரியல. ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வந்துட்டேன். வரும்போதே நான் நம்ம வீட்டாண்ட ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்குது. நான் கேரளாலேருந்து வந்து இறங்கும் போது கரெக்டாக ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் கஞ்சி ஊற்றுறாங்க நம்ம ஆளுங்க. நாங்கள் போய் கஞ்சி ஊற்றி தான் வீட்டுக்கு போகிறேன். இப்போ பாருங்க எங்கேருந்து எப்படி எப்படிலாம் கனெக்ட் ஆகுது. ஏன்னா நம்ம கருணையோட தன்மை மிகுதியானால் வள்ளலார் சொன்ன அந்த தன்மையை நம்ம எல்லாரும் எழுதலாம். இது எழுத முடியுமா முடியாதான்ற ஒரு கேள்விக்குறியில போக தேவையில்ல. ஏன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குமே நடக்கும். ஏன்னா இந்த பாதையே அதுக்கான மெயினான பாதை. இதை மீறி ஒரு பாதை வந்து நீங்க தேடினா கூட யாரும் எடுக்க முடியாது. ஏன்னா அதனால தான் தெளிவாக சொல்லிட்டு போனாலும் ஏதோ ஒரு காரணமா ஏதோ உள்ள பூந்து ஒரு விஷயத்தை மாற்றிக்கினே வருது இங்க. ஆனால் அந்த மாற்றம் ஆகக்கூடாது. நம்ம எல்லாரும் அந்த கருணையில எவ்வளோ டீப்பாக நிற்கிறோமோ அந்த டீப்னஸ் வந்து நம்மளை வந்து ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள கொண்டு போகும். இப்போ ஏன்னா நான் நிறைய விஷயத்தை இப்போ அறிஞ்சுன்னு வரேன். இது எல்லாருக்கும் சாத்தியம்னு எனக்கு தோணுது. எனக்கு சாத்தியம்னா எல்லாருக்கும் தான் சாத்தியம், எல்லாருக்குமே சாத்தியம். அப்போ எல்லாருக்குமே சாத்தியமான செயல் நம்ம செய்ய மாட்டோம். அந்த செயலில் கொஞ்சம் ஒன்றி போனீங்கன்னா இப்போ நான் சொல்ற மாதிரி நிறைய விஷயம் நீங்கள் லைவாகவும் பார்க்க முடியும், லைவாகவும் உணரவும் முடியும். இப்போ எனக்கே தெரியுது நான் எதுக்கு அந்த அறிவு தெளிவிக்க தான் நான் வந்திருக்கேன். நீங்கள் அதிகமாக நம்புங்க ஒரு விஷயத்தை. கருணை பண்ணால் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் மரணமில்லாத பெருவாழ்வு கொண்டு போவோம் அப்படின்ற எண்ணத்தை அதிகமாக வைங்க.
நம்பிக்கை வைங்க, உயிர் மேல அதிகமான கருணை வை. நம்ம உயிர் மேல நம்ம அன்பா இருக்கிறதுன்றது இதுதான் நம்ம மேல இருக்கிற அன்பு. இதுதான் நம்ம யாருக்கு தெரியல. அது மேல நான் ஏன் அன்பு வைக்கணும்? அது மேல நீ வைக்கிற அன்பு எவ்வளவு மிகுதி ஆகுமோ அவ்வளவு அளவு உடல்ல மாற்றம் ஆகும். நான் எல்லாருக்கும் இப்ப நான் சொல்லிக் கொடுப்பேன். நான் ஜட பொருளுக்கு இப்போ உயிர் பேசினுக்கிறேன். இப்போ ரீசன்ல முதல்ல பேசல. முதல்ல முதல் முதல்ல எனக்கு இயற்கையை கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன்ம நேயத்தை தான் கொடுத்தது. மனித நேயத்தை கூட எனக்கு கொடுக்கல. ஏன்னா நிறைய ஒரு ரெண்டு மூணு வருஷம் செயலை செஞ்சிருக்கும் போது நிறைய பேர் கேட்கறாங்க, என்ன நீங்க மனி ஜீவராசியெல்லாம் பண்றீங்க, ஒரு மனிதனுக்கு பண்ண மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க. ஆளாளுக்கு பேசிட்டே இருப்பாங்க. சரி, அதுக்கப்புறம் சரி மனிதனுக்கும் நம்ம செய்யணுன்ற மாதிரி. ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய அறிவு வந்துச்சு. நான் மனிதனுக்கு செய்யும் போது பார்த்தீங்கன்னா யார் குடிச்சிட்டு வந்து ரொம்ப ரஃபா இருக்காங்களோ அவங்க முதல்ல கொடுக்குறாங்க. யார் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து ஏய் குடுறானா, ஐயா நான் முதல்ல உங்களுக்கு கொடுக்குறேன். இதுதான் முதல் நம்ம பண்பு. ஐயா நம்ம குடுன்னு கேட்டு கொடுக்கும்போது அந்த பண்பு குறைவா இருக்கும். நம்மள அவன் ஆக்ரோஷமா கேட்டு அது அன்பா உன்னால கொடுக்க முடியும்னா அந்த பெரிய பண்பு. இந்த பண்பெல்லாம் நான் அதிலே கத்துட்டேன்.